Film today நேயர்களுக்கு வணக்கம். பெரும் எதிர்பார்ப்பிற்கு மத்தியில் நாளை ரிலீஸ் ஆக போகிற viduthalai part 2 படத்தோட ட்ரெய்லர் அண்ட் இன்ட்ரெஸ்டிங்கான டீட்டெயில்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தை ஏன் எல்லோரும் பார்க்கணும், tamil cinema வில் பெரும் எதிர்பார்ப்பிற்குரிய படமாக இது ஏன் இருக்குது அப்படின்னு எல்லா கேள்விக்கும் பதிலாக அமைஞ்சது தான் ரீசண்டாக வெளியான ட்ரெய்லர். அதில் பேசப்படும் அனல் பறக்கும் வசனங்களும் Vijay Sethupathi யின் மற்றும் soori யின் அசாத்திய நடிப்பும் படத்தோட எதிர்பார்ப்பை மேலும் அதிகரிக்க செய்ததுனே சொல்லலாம். அதில் சொல்லப்படும் அரசியல் இப்போ இருக்கிற தமிழ்நாடு மற்றும் இந்திய அரசியல் அமைப்போட ஒத்துப்போகும். குறிப்பாக vijay sethupathi பேசிய நிலம் இனம் மொழின்னு மக்களை ஒன்று சேர்க்கிற வேலையை நாங்கள் செய்ய ஆரம்பித்தப்பவே நீங்கள் கட்டமைக்கிற இந்த சாதி மத பிரிவினைவாத எதை வச்சும் உங்களால் அரசியல் பண்ண முடியாமல் போச்சு. அப்போ ஆரம்பிச்சது இந்த பயம். அப்படி அவர் பேசுகிற அந்த வசனம் நேரடியாக மத்திய அரசை விமர்சனம் செய்யுதுன்னே சொல்லலாம். மேலும் வலுக்கூட்டும் விதமாக வன்முறை எங்கள் மொழி இல்லை, ஆனால் எங்களுக்கு அந்த மொழியும் தெரியும்னு சொல்லுற அந்த செகண்ட் போராட்ட உணர்வு நமக்குள்ளேயும் வருதுன்னே சொல்லலாம். இந்திய அரசியல் மட்டுமின்றி தமிழக அரசியல் வசனமும் இடம்பெற்றிருக்கு. நடிகர் இளவரசு அவர்கள் பேசிய என்ன மாதிரி படிக்காத ஒருத்தன் தண்டவாளத்தில் தலையை வச்சதுனால தான் உன்ன மாதிரி படிச்சுட்டு இங்கே வந்து உக்காந்துட்டு இருக்கேன்னு சொல்கிற அந்த வசனம் ஐயா மு. கருணாநிதி அவர்களை குறிப்பிடும் வசனமாக உள்ளது. பிறகு இந்த ட்ரெய்லரின் இறுதியில் சொல்லப்படும் வசனம் தத்துவம் இல்லாத தலைவர்களால் ரசிகர்களை தான் உருவாக்க முடியும், அது முன்னேற்றத்துக்கு வழிவகுக்காதுன்னு சொல்லும் அந்த வசனம் மறைமுகமாக தவெக கட்சியின் தலைவர் விஜய் அவர்களை விமர்சனம் செய்யும் விதமாக அமைந்துள்ளது. இவை அனைத்தையும் தாண்டி படத்தில் காதலும் பாடலும் இந்த படத்திற்கு வலுக்கூட்டி இருக்கிறதுனே சொல்லலாம். குமரேசனாக வரும் soori அவர்கள் வாத்தியாரின் பின் நின்று போராடத் தொடங்கும் பகுதியாக இப்பகுதி இருக்கும். வன்முறையும் ரத்தம் தெறிக்க வரும் சண்டை காட்சியும் முகம் சுழிக்க வைத்தாலும் இது ஒரு உண்மை சம்பவத்தை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட படம்னு நினைக்கும் போது நெஞ்சம் பதறுகிறது. அரசியல் மற்றும் அரசாங்கத்தின் ஒடுக்குமுறையில் இருந்து சாமானிய மக்களுக்கு எப்போ விடுதலை கிடைக்கும்னு ஒரு ஏக்கமாக தான் இந்த படம் வந்திருக்கு. நாளை வெளியாக உள்ள viduthalai part 2 படத்தை பார்ப்பதற்கு முன் இது ஒரு உண்மை சம்பவம்னு மனசில் வச்சுட்டு பாருங்க. நன்றி.